நம்ம இன்னைக்கு கலக்கா தான் பிடிங்கின்னு இருக்கிறோம். இது என்ன கலக்கான்னு பார்த்தீங்கன்னா மானாரி கலக்கா. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இத்தனி அடின்ட்டு கணக்கு. இவ்வளோ தூரம் ஒரே ஆளே பிடங்கணும். இது ஃபுல்லாக நம்மளே தான் பிடங்கணும். இது நம்ம ஜாரி. இந்த வரப்புலேருந்து அந்த வரப்பு வரலும் ஆமாம், இது ஃபுல்லாக நம்மளுக்கு தான்.
அந்த வேலி வரைக்குமா?
ஆ, போடாங்க இந்த இதெல்லாம். இதை ஃபுல்லாக நம்ம தோட்டம். ஒரு துண்டில் பார்த்தீங்கன்னா
எத்தினி தலை போட்டுக்கிறீங்க?
ஆ?
எத்தினி தலை போட்டுக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மூணு தலை போட்டுக்கிறோம். ஆள் வரல, இன்னைக்கு தான் வரேன்னு சொன்னாங்க. நம்ம ஆள் வரதுக்கு முன்னாடி ஒரு கால்வாசிக்கு பிடிங்கிட்டு இருக்குது.
தண்ணி கலக்கா இருந்தாலும் மானாரி கலக்கா வந்தாலும் வெடிக்காலமே வந்து பிடுங்க ஆரம்பிச்சிரும். காத்தால சில்லுன்னு பிடிங்கின்னு இருக்க சொல்ல தான் இந்த முட்டை பார்த்தோம். கொஞ்ச நேரத்துக்கு ஆச்சரியமா பார்த்துருந்தோம், எதுனா பழமான்னு. எந்த முட்டையுமே நாங்கள் இது வரைக்கும் இந்த கலரில் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. மானாரி கலக்கானா அவ்வளோலாம் பராமரிக்கிறது இல்லை. அந்த இடத்துல பூண்டுலாம் நிறைய இருந்துச்சு கூண்டு பக்கத்தில், அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டோம். காத்தால 5:50க்கு வந்தோம். டைம் 8 மணி ஆக போகுது. அது வரைக்கும் பிடிங்கினே இருந்தோம். அப்படியே ஆளுங்க வந்தாங்கன்னா கூடவே சேர்ந்து பிடுங்க ஆரம்பிச்சிருவோம்.
டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. இன்னும் 1 மணி நேரத்தில் ஆளுங்க வந்துடுவாங்க. 9 மணி கரெக்டாக வருவாங்க. 3 மணி வரையிலும் பிரிப்பாங்க. ஆளுங்க வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற குறை ஃபுல்லாக பிடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு மெனை பிடுங்கின உடனே பெருக்க ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக 3 மணி ஆன உடனே மூட்டை பிடிச்சி ஒருத்தருக்கு ஒரு புட்டு கூட கலக்கா காசு 120 ரூபாய் குத்துடணும். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ டீட்டெயிலாக பாருங்கள். அதெல்லாம் பிடுங்கி ஃபுல்லாக மண்ணி உதறணும்.
என்னடா கலக்கா டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கிறீங்க?
ஈரம் அதிகமாக இருக்குது, மண் வேறு.
அப்படியே ஃபுல்லாக ஒரே மிட்டாவா?
ஆமாம்.
மழை பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக தொடர்ந்து பேஞ்சினே இருந்துச்சு. அதனாலே ஈரம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆளுங்க வந்தாங்க, ஆளுக்கு ஒரு ஒரு மெனை விட்டோம். ஏன்னா ஃபுல்லாக நம்மளே பிடுங்க முடியாது. ஈரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. மண் ஃபுல்லாக கட்டி கட்டியாக இருந்துச்சு. உதிரி போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் வேறு வழி இல்லை, கும்பலாக போட்டுனே இருந்தோம். ஏன்னா மழை பெஞ்சா கூட மேலே இருக்கிற மண் கரைஞ்சிரும்ன்ட்டு. ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஆளுங்க வந்திருந்தாங்க. காலையில் 9 மணிக்கு வருவாங்க, 3 மணி வரையிலும் பெரிப்பாங்க. பெரிச்ச கலக்காலாம் எடுத்துன்னு வந்து மூட்டையில் கொட்டினே இருந்தாங்க. நம்ம அரை அரை மூட்டையாகவே தூக்கின்னு போய் வச்சுனே இருந்தோம். ஏன்னா ஈரத்தில் வண்டி வராது. பெருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்கு தனித்தனி அணை கூட வீட்டிலேருந்தே எடுத்துன்னு வந்துடுவாங்க. நம்ம எதுவும் கொடுக்க மாட்டோம். அப்பதான் டக்கு டக்குன்னு வேலை நடக்கும். அவங்கவுங்க எவ்வளோ எவ்வளோ பெருக்கிறாங்கன்னு பொறுத்து தான் ஒரு ஒரு கும்பலுக்கும் மூணு மூணு ஆள் விட்ருவாங்க தனித்தனியாக. நம்ம பிடுங்கின நேரம் வெயிலே காயவே இல்லை, நெகிழாக தான் இருந்துச்சு. அதனாலே ஆளுங்களாம் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை செஞ்சுனே இருந்தாங்க. வெயில் அதிகமாக காய்ச்சுன்னா அவங்களுக்கு ஜூஸ் ஒரு ஒரு பாக்கெட் தனித்தனியாக வாங்கின்னு வரணும். அதுவும் பழ ஜூஸ் தான் கேட்பாங்க.
கிராமத்து சைட்லலாம் ஆளுங்க இப்படி தான் பேசின்னு பறிப்பாங்க வேலை செய்ய சொல்ல. நீங்களே கேளுங்க.
நல்ல வார்த்தையா பேசுனா வீடியோ. கொஞ்சம் முன்னே வந்தேடா. அது மேல கதெல்லாம் பேசணும் வீடியோ.
முதல் நாள் 20 ஆள் வந்தாங்க, ரெண்டாவது நாள் 20 ஆள் வந்தாங்க, மொத்தம் 40 ஆள் ஆகுது. ஆனால் ஒன்றும் பெருசே ஆகலை. மழை கொஞ்சம் நிறையவே வந்துன்னு இருக்கவே கொடி நல்லா அடர்த்தியாக பின்னினே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ஆள் நல்லா வேகமாக பெருகிறாங்க, ஒரு ஆள் கம்மியாக பெருகிறாங்க. ஆனால் யார் எவ்வளோ பெருகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நான், அப்பா, எங்கள் அண்ணன் கொஞ்சமாக பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். மறுநாள் ஆளுங்க வராங்கன்ட்டு மொத்தமே சேர்த்து பாதி தலை பிடுங்கணும். சனி ஞாயிறு ஏரி வேலை லீவுன்ட்டாங்க. ஏன்னா சனிக்கிழமை மழை வந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஏரி வேலை எல்லாருக்குமே லீவு. 20 ஆள் வந்தாங்க ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும். இந்த கவர்மெண்ட்டில் ஏரி வேலை நேரத்துக்கு தான் வைக்கிறாங்களோ, அங்கே போயிட்டு சும்மாவே 300 ரூபாய் வாங்கிக்கிறாங்க. விவசாயம் பண்ணுறதுக்குலாம் வரமாட்றாங்க ஏரி வேலை இருந்தால். யார் தான் பெருக்காம விடுறதுனே தெரியல. ஒரு ஒரு கொடியில் காய் அப்படியே இருக்குது, பெருக்காமையே விட்டுக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பெரிப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கரெக்டாக 12 மணிக்கு சாப்பாட்டுக்கு போயிடுவாங்க. சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்தோடனே ஸ்லோவாக தான் பெரிப்பாங்க. டைம் ஆகுமா ஆகுமான்னு பார்த்துன்னு இருப்பாங்க. அப்புறமா லாஸ்ட்டாக பெருகிட்டு எல்லாமே பையில் போட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு மரக்கா அளந்து கொடுப்பாங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல, அதுக்கு தான் ஒருத்தர் பாருங்க அதிகமாக பறிச்சிக்கிறாங்க, ஒருத்தர் கம்மியாக பறிச்சிக்கிறாங்க. நீங்களே பார்க்கலாம் டிஃப்ரென்ஸை. கலக்கா பயிர் கூட கலக்கா பிடிங்கிட்டு பறிச்சுட்டு மொத்தத்தையும் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து மெத்த மேலே காய வைக்கணும். டெய்லி ஒந்திட்டு ஒந்திட்டு மூடணும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சிட்டோடனே அது எத்தனை போய் பயிர் ஆச்சுன்னா 7000 ரூபாய் போவோம். அப்படியே விற்றுனா 3000 ரூபாய்க்கு போவோம் காஞ்ச கலக்கா. என்னை விட அனுபவம் அதிகம் எங்கள் அண்ணனுக்கு தான் விவசாயத்தில். அதுவும் இல்லாமல் அவனுக்கு விவசாயம்னாலே கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதனால் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம்.
கலக்கா பெருக்கிறதுக்கு எதுக்கு ஆள் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அவங்கவுங்க நிலம் வச்சுன்னு இல்லாதவங்க கலக்கா வாங்கி வேவிச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் மெயினாக வராங்க. இந்த கலக்காவை எடுத்துன்னு போய் காய வச்சு இல்லை செக் அடிப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. விவசாயத்தை விட்டு வெளியே போகிறது தான் ஒரே வழி போலுக்குது. ஏன்னா எந்த பயிர் வச்சாலும் நம்மளுக்கு லாபமே வரல. ஓரளவு கலக்கா செலவு கம்மி, அதனால தான் கலக்காவே போடுறோம். முன்னெல்லாம் மஞ்சள், கரும்பு, கேணி தான் வச்சு நின்றோம். அதெல்லாம் செலவு அதிகமாக வருது, ஆளுங்களுக்கே முக்கால்வாசிக்கு போயிடுது. அதனால தான் இப்போ கலக்கா போட்டுக்கிறோம். கலக்காவை பொறுத்தவரையிலும் செலவு எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் ஆகுங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையிலும் அதிகபட்சம் ஒரு 15,000 ஆகும், அதுக்கு மேலாம் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா மானாவாரி கலக்கா. இது வந்து நம்மளுக்கு செலவு வந்து பார்த்திங்கன்னா 2 வாட்டி ட்ரக்கு வச்சு ஓட்டு, அதுக்கப்புறம் கலக்கா நம்மளே வச்சுருந்தா நம்மளே போட்டுடலாம். இல்லை விரைக்கு 3500 ரூபாய் ஒரு மூட்டை. அப்படி வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு அதிகமாகும்.
எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா கலக்கா பெருக்க ஆள் வந்துட்டாங்கன்னு டைம் ஆயிடுச்சின்னு போயிட்டான். இப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு இந்த மரக்காலை போட்டோன்னா டெய்லியுமே அதில் தான் போடணும். மாற்றி போட்டால் வேணான்னுவாங்க. சாரி, இது மரக்காய் இல்லை, புட்டுக்கூடை. ஒரு புட்டுக்கூடைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு மேலேயே வரும், கிட்டத்தட்ட 1.5 கிலோ வரும். காத்தாலேருந்து பெருசு மூட்டையில் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பெருகிட்டு ஆளுங்களுக்கு மொத்தம் போட்டுடணும். அது 2 மூட்டைக்கு போயிடும். மொத்தமாக 40 ஆள் வந்தாங்க. 10 ஆளுக்கு ஒரு மூட்டைனா கூட 40 ஆளுக்கு 4 மூட்டை போயிடும் அதுலேயே. கலக்கா பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் பக்கத்து கோழியர் எல்லோரும் ஒரே நாளில் போடவே அவங்களது பாதி ஆள் போயிடுறாங்க. அதனால் ஆளுங்க ரொம்ப டிமாண்ட் ஆகுது, அவ்வளோ வரத்தே இல்லை. அதுக்கு தான் கலக்கா கரெக்டாக முத்துதான்னு பார்த்துனே இருக்கணும். ஏன்னா நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா முளைச்சி வந்துடும். ஏன்னா மாலை அறுத்துரும். மாலை அறுத்ததுன்னா பாதி உள்ளவே நின்றும் மண்ணிலேயே கலக்கா. கலக்கா காசே இல்லாமல் கூட பறிக்கலாம். அது பங்குக்கு விடுவாங்க. பங்குக்குன்னா அவங்களுக்கு பாதி நம்மளுக்கு பாதி. 5 புட்டு கூட நம்ம ஏற்றுக்கணும், ஒரு புட்டு கூட அவங்களுக்கு போடணும். அதில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாகவே அவங்களுக்கு காசே தர தேவையில்ல. கலக்கா ஸ்டார்டிங்லேருந்து எண்டுக்கு வரைக்கும் எவ்வளோ செலவாகுதுன்னு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃபுல் வீடியோவாக போட்டுடலாம். கலக்கா மொத்தத்தையுமே மூட்டை பிடிச்சிட்டு ஆட்டோ வர சொன்னோம் வீட்டுக்கு ஏற்றின்னு போகிறதுக்கு. ஆட்டோ பார்த்தீங்கன்னா கொல்லியில் இறங்கி வந்துச்சு. ஈரமாக இருக்கவே ஆட்டோ வேறு இறங்கிடுச்சு. அதுக்கே அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறமா கலக்கா மொத்தம் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு வெயிலே காயல, நைட்டு வேறு மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வெயில் திறந்த உடனே மொத்த கலக்காவை கழிச்சு காய வைக்கணும். இன்னும் ஒரு தலைக்கு பெருகிறதுக்கு நம்ம வீட்டில் கலக்கா காய வச்சுங்கிறோம். அண்ணன் கைனிக்கு போய் ஆளுங்களை கூட கலக்கா பேச்சின்னு இருக்கான். எல்லாருக்கும் கலக்கா போட்டு அமிச்சிட்டோடனே ஒரு ஆளுங்க 120 ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு அமிச்சிடணும். அது இல்லாமல் மாடு இருக்கிறவங்க கலக்கா கொட்டி எடுத்துன்னு போவாங்க. ஆளுங்களை வீட்டுக்கு போக சொல்ல டைம் கரெக்டாக 3:10 ஆயிடுச்சு.
ஆளுங்களுக்கு ஃபுல்லாக போட்டோம். இதுதான் லாஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கிற மிச்சம். அடியில் இருக்கிற மண்ணெல்லாம் ஃபுல்லாத்தையும் வாரிட்டு கீழே இருக்கிற கலக்காவை மட்டும் நம்ம பையில் பிடிச்சிடலாம். இவ்வளோ தான் மீன்ச்சே நம்மளுக்கு ஆளுங்களுக்கு போட்டு. கொட்டேன் எதாந்து. ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 18 ஆள் வந்தாங்க. பாதி தான் ஆச்சு, இன்னும் பாதி இருக்குது. நாளைக்கு வருவாங்க. இது.